சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்குங்க. சிவாய நமக. நிறைய பேர் நம்மளை தாக்கணும்னு முற்பட்டு நிறைய விஷயங்கள் செய்வாங்க. வாயால் தாக்குவாங்க, அந்த நாக்கால் குத்தி கிழிப்பாங்க, கத்தியாலையும் குத்தி கிழிப்பாங்க. பல ஆயுதங்களை பல மாதிரி பயன்படுத்தி நம்ம சரியாக இருக்கணும்னு நினைக்கிற நம்மளை தாக்கிறதுக்கு, வீழ்த்துறதுக்கு, தோக்கடிக்கிறதுக்கு பலவிதமான பல முயற்சிகள் எடுத்து பலவிதமான பல விஷயங்களை சரியாக செய்கிறன்ற நினைப்பில் தப்பாகவே செய்து நம்மளை நிமிர விடாத குத்திக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மௌனம், அமைதி. இந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா அவங்க எவ்வளோ பெரிய ஆயுதம் எடுத்தாலும் நம்மளை அவங்கள தாக்கவே முடியாதுங்க. நம்மளை கண்டு அவங்க பயந்து ஓடிட்டே இருப்பாங்களே தவிர அவங்களால நம்மளை எதுவுமே செய்ய முடியாதுங்க. மௌனம், அமைதி சிம்ம சப்பனங்க. இந்த ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கும்போது எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் தன்னைத்தானே குத்தி கிழிச்சிக்கிட்டு மரணத்தை சந்திப்பான்றது ரொம்ப நிதர்சனமான விஷயங்க.